Taste Daily. Taste the Daily.
Tamil சினிமாவில் வந்து அபாரமான திறமை, எல்லா விஷயமும் தெரிஞ்சவர், ஆனால் அதை சரியாக பயன்படுத்த தெரியாதவர் அப்படின்ற ஒரு பேர் யாருக்குன்னா சிம்புவுக்கு சொல்லலாம். எல்லா வித்தையும் தெரிஞ்சும் கூட அதை ப்ராப்பராக பயன்படுத்தாமல் வீணாக போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிம்புவாக தான் இருக்கும். ஸோ சிம்புவுக்கும் வந்து படங்கள் இல்லாமல் இல்லை, அவருக்கும் லைனப் இருக்குது. simbu 50 அதை விரைவில் அறிவிக்கிற அளவுக்கு இடையில் வந்து அவர் படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்று வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா அது வந்து sarpatta parambarai தான். இப்போ இந்த படத்துக்கு இரண்டாம் பாகத்தை உருவாக்குறதுல pa.ranjith தீவிரமா இருக்காரு. இதே ரஞ்சித் வந்து இன்னொரு படத்தையும் இயக்க போறாரு. அந்த படத்துல தினேஷ் வந்து ஹீரோவா நடிக்கிறார். திரைமொழி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் வந்து அபாரமான திறமை, எல்லா விஷயமும் தெரிஞ்சவர், ஆனால் அதை சரியாக பயன்படுத்த தெரியாதவர் அப்படின்ற ஒரு பேர் யாருக்குன்னா அதை சிம்புவுக்கு சொல்லலாம். ஏன்னா எல்லா வித்தையும் தெரிஞ்சும் கூட அதை ப்ராப்பராக பயன்படுத்தாமல் வீணாக போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிம்புவாக தான் இருக்கும். பெரிய ரசிகர் பட்டாளம். இன்னொன்று நடிக்கிறதுல வந்து கில்லாடி அவர், டான்ஸு உங்களுக்கு தெரியும். அதே போல் மாசா ஒரு விஷயத்த பண்ணோன்னா அது simbu வந்து நல்லா பண்ணுவார். ஆனால் அவரை சரியாக பயன்படுத்தலையா அல்ல அவர் வந்து அதை கோட்டை விட்டாரா அப்படின்ற கேள்வி வந்து இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து simbu அவருடைய 48வது படத்தை நம்ம தேசிங் பெரியசாமி, அதாவது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அது இன்னைக்கு வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற ஒரு கண்டென்ட்னா அது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தான். அந்த படத்தினுடைய இயக்குனர் அவர் அடுத்த படமே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு தான் பண்ண இருந்தார். அவருக்காக கதை ரெடி பண்ணார். காரணம், இந்த படத்தை பார்த்த உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபோன் பண்ணி, கண்ணா ரொம்ப நல்லா இருக்கு படம், எனக்கு ஏதாவது கதை வச்சுருந்தா சொல்லு, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி அவரே கேட்டார். அதனுடைய விளைவு தேசிங் போயிட்டு ரஜினி சாரை பார்த்தாரு. அவருக்கு ஒரு கதை சொன்னார். ரஜினி சார் கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. கதையை பக்காவாக டெவலப் பண்ண சொன்னார். இவரும் வந்து பக்கா பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே ரெடி பண்ணிட்டார். ஆனால் அதில் படத்தினுடைய பட்ஜெட் பெருசு, படத்தினுடைய ஃப்ளாஷ்பேக் காட்சிகள், அந்த காட்சிகள் வந்து ரொம்ப ஹெவியான காட்சிகள். அதனால் ரஜினி சார் வந்து கொஞ்சம் தயங்கிட்டார். இந்த படத்தை நம்ம பண்ணால் சரியாக வருமா, இவர் வந்து ஒரு படம் தான் கொடுத்துருக்காரு, ரெண்டாவது படமே இவ்வளோ பெரிய பட்ஜெட்னா அது தாங்குமா அப்படின்ற மாதிரிலாம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனுடைய விளைவு தான் ஏஜிஎஸ்க்காக ரஜினி நடிக்க தேசிக்கு பெரியசாமி இயக்குவதாக இருந்த அந்த படம் அப்போ தற்காலிகமாக அது கைவிடப்பட்டது.
ஏஜிஎஸ் அதை பண்ண முடியல, அது பண்ணலன்ட்டாங்க. ரஜினி சார் வந்து அப்புறம் இன்னொரு தருணத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதே போல் தேசிங் பெரியசாமியும் கூட வேற ஒரு கதை ரெடி பண்ணுங்க பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு உறுதியை கொடுத்து ஆறுதல் படுத்தி அவர் அனுப்பிச்சிட்டார். ஆனால் தேசிங் பெரியசாமி அந்த கதையில ரொம்ப உறுதியாக இருந்தார். ஏன்னா அந்த கதை நிச்சயமா ஜெயிக்கும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அதனுடைய விளைவு இந்த கதை என்னன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்டது யார் தெரியுமா? ராஜ்கமல் நிறுவனம், கமல்ஹாசனின் சொந்த நிறுவனமான ராஜ்கமல். அவங்க கூப்பிட்டு இந்த கதையை கேட்டு ரஜினிக்கு சொன்ன கதை இல்லையா, நிச்சயமா வந்து அது ஒரு ஒரு உறுதியாக தான் இருக்கும் அப்படின்றதுனால கதை கேட்கும் போது அவங்களுக்கு அது ஓகே ஆயிடுச்சு. சரி, இந்த கதையை நம்ம படமா எடுக்கலாம், யாரு இதுக்கு ஹீரோ அப்படின்னும் போது சிலம்பரசனை அவங்க முடிவு பண்ணாங்க. அது சிலம்பரசனுடைய 48வது படம். ரஜினிக்கு என்ன கதையோ அதே கதை, ரஜினி நடிக்க இருந்தால் அதுக்கு என்ன பட்ஜெட்டோ அதே பட்ஜெட், அந்த முடிவில் தான் வந்து அந்த படத்தை அவங்க அறிவிச்சாங்க. அறிவித்த பிறகு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணாங்க. அந்த படம் ஷூட்டிங்க்கு போகிற அளவுக்கு வந்து பக்காவாக எல்லாம் ரெடியான பிறகு தாமதிச்சுக்கிட்டே வந்தது. ஏன் படம் நடக்கலை, எதனால் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலே ப்ரீ ப்ரொடக்ஷன், அப்புறம் அதை பற்றிய பேச்சு வரும். ஆனால் வந்து அந்த படம் படப்பிடிப்புக்கு செல்லவே இல்லை. அதன் பிறகு அந்த படத்தினுடைய இயக்குனரிடம் நான் கேட்டபோது அந்த படம் கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டார். சிம்புவோட அந்த 48வது படம் டிராப்டு. அப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, அவர் வந்து புதுசாக ஒரு கதை வந்து அவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் லோ பட்ஜெட்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இன்னொன்று கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதையை வந்து அவர் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விரைவில் அவரது அந்த புதிய படம் குறித்த அறிவிப்பு வரும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலவரம். இதற்கிடையில simbu வந்து 2-3 படங்கள்ல வந்து கமிட் ஆயிருக்காரு. அதில் ஒரு படம் வந்து ஏஜிஎஸ், இவரை வச்சு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காங்க ஏஜிஎஸ்ல. அதனால அவங்களுக்கு ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப வந்து அவங்க கூட சேர்ந்துருக்காரு. நியாயமா தேசிங் பெரியசாமி தான் ஏஜிஎஸ்க்கு படம் பண்ணோம். அவங்க பண்ணலைன்னு இவர் வெளியே போய் ராஜ்கமல் படம் பண்ணுறது தான் இருந்தார். அதுவும் நடக்கலை. ஆனால் இப்போ வந்து அதே ஏஜிஎஸ்க்கு வந்து simbu போய் கமிட் ஆயிருக்காரு. ஒரு அந்த லைஃப் ஒரு சர்க்கிள்ன்றாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதற்கிடையில வந்து இன்னொரு படம், அதாவது பார்க்கிங்னு ஒரு படம் வந்தது இல்லையா அண்மையில், மீடியமான ஒரு பட்ஜெட்டு, சின்ன பட்ஜெட்னு கூட சொல்லலாம். பட் அந்த படத்தோட அந்த நேர்த்தி, எடுக்கப்பட்ட நேர்த்தியால் அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு. ஹரிஷ் கல்யாணம், MS Bhaskaran நடித்த இந்த பார்க்கிங் படத்தினுடைய இயக்குனர் ராம்குமார் அவர் வந்து ஒரு கதையை வச்சிருக்காரு. அந்த கதையை வந்து simbu கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி அந்த படத்தை அடுத்த படத்தை செய்யறது குறித்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குதா சொல்றாங்க. ஸோ சிம்புவுக்கும் வந்து படங்கள் இல்லாமல் அவருக்கும் லைன் அப் இருக்கு. simbu 50 அதை விரைவில் அறிவிக்கிற அளவுக்கு இடையில் வந்து அவர் படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதற்கிடையில இன்னொரு செய்தி என்னன்னா, இதே simbu படம் சம்மந்தப்பட்டது தான். கௌதம் மேனன் தயாரிப்புல வந்து அவர் டைரக்ஷன்ல அவர் ஏற்கனவே படங்கள் பண்ணியிருக்காரு. simbu விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, அதுக்கு அடுத்து வெந்து தணிந்தது காடு, இந்த மாதிரி வரிசையா படங்கள் பண்ணிட்டாரு. அதுல அடுத்ததா இன்னொரு படம் அதே வந்து ஐசரி கணேஷோட வேல்ஸ் நிறுவனத்துக்கு. ஏற்கனவே வேல்ஸ் நிறுவனத்தில் தான் அவர் அந்த வெந்து தணிந்தது காடு படம் பண்ணார். பட் அதில் அந்த படம் முடிஞ்ச பிறகு இரண்டு பேருக்கும் வந்து கடுமையான ஒரு மோதலாகி போச்சு. கோர்ட்டு கேஸுன்னு போகிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ ஐசரி கணேஷ் வந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாரு. அதனுடைய விளைவு திரும்ப வேல்ஸ் நிறுவனத்துக்கே இன்னொரு படம் பண்ணுறதா simbu வந்து ஒப்புக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த படத்துக்கு கதை vetrimaaran, இயக்கம் கௌதம் வாசுதேவ் மேனன், ஹீரோ வந்து simbu அப்படிங்கிறது ஒரு லேட்டஸ்ட் தகவல். இது ஏற்கனவே வந்து வெந்து தணிந்த காடுக்கு இரண்டாம் பாகம் பண்ணுறதா இருந்தாங்க. பட் அப்போ இந்த கோர்ட்டு கேஸுன்னு போனதுனால தான் வந்து அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. இப்போது புதுசாக வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவர் கமிட் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. இந்த பேஸ், அதாவது சிம்புவோட திரை வாழ்க்கையில் வந்து பல கட்டங்கள் இருக்கும். அவர் குழந்தையா நடித்தது, அப்புறம் லிட்டில் சூப்பர் ஸ்டார் நடித்தது, அதுக்கப்புறம் வந்து காதல் அழிவதில்லைக்கு பிறகான காலகட்டம், இப்படி அவரது வாழ்க்கையில் பல கட்டங்கள் இருக்குது. அதில் இதுதான் ரொம்ப குரூசியலான ஸ்டேஜு. திரும்ப விளையாட்டு புள்ளியாக இருந்து எந்த வகையிலும் பேரை கெடுத்துக்காம இந்த முக்கியமான கட்டத்தில் அவர் ஒப்புக்கொண்ட படங்களை கரெக்டாக நடித்து முடித்து simbu 50-யை வந்து கிராண்டாக ரிலீஸ் பண்ணுங்கிறது தான் நம்மை போன்ற ரசிகர்களின் விருப்பம். sarpatta parambarai இந்த படம் நம்ம நிறைய வாட்டி திரையில் பார்த்துருக்கோம், சின்ன திரையில். ஆக்சுவலாக அந்த படம் பெரிய திரையில் பிரம்மாண்டமாக வந்திருக்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா இது வந்து தேட்டர் கண்டென்ட் இது ஆக்சுவலாக. ஆனால் அன்னைக்கு இருந்த சூழல் கொரோனாங்கிறதுனால இதை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுலேயே மிகப்பெரிய வெற்றி படம்னா அது வந்து sarpatta parambarai தான் இப்போ வரைக்கும். அதாவது நேரடியாக ஓடிடி ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அப்படி ரிலீஸ் ஆன படங்களில் இன்று வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா அது வந்து sarpatta parambarai தான். அந்த அளவுக்கு மக்களை கவர்ந்த ஒரு படம் அது. தேட்டரில் வந்து நிஜமாவே கொண்டாடி இருப்பாங்க அந்த படத்தை. பட் அது தவறி போச்சு. இப்போ இந்த படத்துக்கு இரண்டாம் பாகத்தை உருவாக்குறதுல pa.ranjith தீவிரமாக இருக்காரு. இந்த படத்துலையும் வந்து aryaa தான் நாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தினுடைய அறிவிப்பு விரைவில் வரும். இதே ரஞ்சித் வந்து இன்னொரு படத்தையும் இயக்க போறாரு. அந்த படத்துல தினேஷ் வந்து ஹீரோவா நடிக்கிறார். அந்த படம் பேர் வந்து வேட்டுவம். ஏற்கனவே வந்து ரஞ்சித்தே அறிவிச்சிட்டாரு. அதை தினேஷை வந்து உறுதிப்படுத்திட்டார். தினேஷுக்கு வந்து திடீர்னு ஏன் அந்த மவுசுன்னா அது காரணம் வந்து அந்த labbuer bandhu கொடுத்த வெற்றி. அது அந்த எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது பிளாக் பஸ்டர்னா அதுக்கும் மேலே அந்த படம். காரணம் ராஜா சாரோட அந்த ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு ரீச்சை வந்து தமிழகம் முழுக்க கொடுத்துருச்சு. ஸோ இந்த படத்துக்கு பிறகு வந்து தினேஷோட இன்னொரு பரிமாணம் வெளிப்பட்டது. அதனால தினேஷை இன்னும் கூட சிறப்பாக பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் ரஞ்சித் அவருக்காக இந்த வேட்டுவம் கதையை வந்து உருவாக்கியிருக்காரு. ரஞ்சித்தை ரஞ்சித் தான் வந்து தினேஷ் அறிமுகப்படுத்தின அட்டகத்தில. இப்போ அதே ரஞ்சித் வந்து திரும்ப ஒரு மாறுபட்ட ஒரு நடிகராக தினேஷை வந்து இன்னொரு படத்தில் பயன்படுத்த போகிறாரு. அதுதான் வேட்டுவம். இந்த படத்தில் சிறப்பு என்னென்னா, தினேஷ் நாயகனை நடிக்கிறாரு, aryaa வந்து அதில் வில்லனா நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. இந்த வேட்டுவம் என்ற தலைப்பு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. அதில் நாயகன் தினேஷ்ங்கிறது வரைக்கும் தான் இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த படங்கள் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை வந்து ரஞ்சித்தே விரைவில் சொல்கிறதா சொல்லியிருக்காரு. குறிப்பாக sarpatta parambarai 2 பற்றி விரைவில் அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணுவோம்.